பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு பிலீஃப் சிஸ்டம் கிரியேட் ஆகும். மனிதர்களை பற்றியோ பணத்தை பற்றியோ தொழிலை பற்றியோ உங்களை எதிர்கால எல்லாத்த பற்றியும் ஒரு பிலீஃப் சிஸ்டம் கிரியேட் ஆகும். இந்த அஃபர்மேஷனை சொல்லும் போது இதை சொல்ல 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 நம்மளோட மைண்டும் பாடியும் அந்த நெகட்டிவ் தாட்ஸ் போயிடும், அந்த நெகட்டிவ் பிலீஃப்ஸ் போயிடும், நம்பிக்கையும் போயிடும், தாட்ஸும் போயிடும். அதனால நம்ம அஃபர்மேஷனை காலையில் சொல்றது நல்லது. இல்லை என்னால் காலையில் எழுந்துச்சு சொல்ல முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்று பண்ணுங்க. நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கு போறீங்கன்னா இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி சொல்லலாம், ப்ரிப்பரேஷன் டைமில் சொல்லலாம், இன்டர்வியூக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி சொல்லலாம், எக்ஸாமை ப்ரிப்பேர் பண்ணும்போது சொல்லலாம், அல்லது எக்ஸாம் ஹால்லே சொல்லலாம். கண்ணை மூடி உட்காந்து ஒரு ரெண்டு நிமிஷம் சின்ன சின்ன வார்த்தைகள், ஏழு வார்த்தை எட்டு வார்த்தை தான் மேக்சிமம், சரியா? பாராகிராஃப் அளவுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது தேவைன்னா சொல்லலாம். இதில் ரெண்டு விதமான அஃபர்மேஷன் இருக்குது. ஒன்று பொதுவான அஃபர்மேஷன், ரெண்டாவது அஃபர்மேஷன் நாமளே மேட் பண்ணுற அஃபர்மேஷன். அது என்ன தேவைக்கு நம்ம பண்ணுவோம், பணத்துக்கு தேவையா, ஹெல்த்துக்கு தேவையா, இல்லை நம்மளை விட்டு ரிலேஷன்ஷிப்